துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய மாதங்க இந்த மாதம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் உச்சத்திலே இருப்பார். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வந்துடாது. ஆறு எட்டு குடையவர்கள் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள். பாக்கியாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் கூட நீச்சபங்க ராஜயோகத்தில் பன்னிரெண்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்துகிறார். பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு, சுக்கிரன், புதன் போன்ற மூன்று சுபர்களும் பார்க்கக்கூடிய இந்த மாதம் கொஞ்சம் செலவுகள் வரும்ன்றதை காட்டுது. செலவு வந்தால் என்ன? செலவு பண்ணுறதுக்கு காசை கடன் வாங்க தேவையில்லை, வருமானமே நல்லா வரும், அந்தஸ்து கௌரவம் உயரும், எதிர்பாராத நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சில பேர் கடன் வாங்குவீங்க, வீட்டு கடன் வாங்குவீங்க, வாகன கடன் வாங்குவீங்க, வளர்ச்சிக்கான கடன் வாங்குவீங்க, குடும்பத்திற்கு தேவையான கடன் வாங்குவீங்க, ஒரு வீடு வாங்குறதுக்காக, தொழில் வாங்குறதுக்கு, தொழில் அமையறதுக்காக, நிலம் வாங்குவதற்காக, அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக, இந்த மாதிரி ஒரு சுப விஷயத்திற்கு கடன் வாங்கி அந்த கடனை வைத்து ஒரு பத்து மடங்கு லாபம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல தன்மைகள் இப்போது உண்டுங்க. கடன் வந்து ஆஸ்பத்திரிக்காக ஏதாவது கடன் வாங்கினா தாங்க அது பிரச்சனை. ஆஸ்பத்திரிக்கு இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தொழில் வைக்கிறதுக்காக வாங்குகிறோம். அந்த தொழிலை வச்சு ஒரு பத்து மடங்கு சம்பாரித்து கடனையும் அடைச்சி வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான சுப கடன்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உங்களுடைய விருப்பப்படியே நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாடு போவதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் கிடைக்கும். தூர இடங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே குடியுரிமை, பிஆர்னு சொல்லப்படக்கூடிய குடியுரிமை கிடைக்கிறது, சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது போன்ற அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இன்னொரு மூணு வருஷத்துக்கு பெரிய கெடுதல்கள் எதுவும் இருக்காதுங்க. இந்த மாதத்தின் இறுதியில் இருபத்தொன்பதாம் தேதியில தான் சனி பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பெயர்ச்சி ஆறாம் இடத்திற்கு போக போகிறார். ஆறாம் இடத்துல ஒரு ரெண்டரை வருஷம் அவர் இருப்பார். அது ஒரு பெரிய கொடுப்பனையான ஒரு அமைப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் பிள்ளைகளால் தொல்லைகளை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள், பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கலை, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல, தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளை செட்டில் ஆகலை, இந்த மாதிரி புள்ள நல்லா இல்லை, பொண்ணு நல்லா இல்லை, ரெண்டு பிள்ளையுமே நல்லா இல்லை, ரெண்டில் ஒன்று நல்லா இருக்குது, ஒன்று கஷ்டப்படுது, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்திலிருந்து படிப்படியாக அப்படியே குழந்தைகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப மாதமாக தாங்க இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் சுருக்கமாகவே பலன் சொல்லிடுவேன். கஷ்டத்தை கொஞ்சம் விவரித்து சொல்லலாம். நல்லது நடக்க போது அதை ஏன் அப்படியே அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாதுங்க. ராசி நன்றாக இருக்குது. ராசிநாதன் மிகப்பெரிய அளவில் சுபத்துவத்தை அடைந்திருக்கிறார், பரிவர்த்தனையும் அடைந்திருக்கிறார். எதிர்பாராத நன்மைகள், ஆறு எட்டு பரிவர்த்தனை நிலையில எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மைகள். எதிரி உங்களுக்கு யார் ஆகாதவரோ அவர் ஏதாவது தப்பு பண்ணி அவர் மூலமாக உங்களுக்கு காசு வர்றது, இது வரைக்கும் மாட்டிக்கிட்டு இருந்த காசு வர்றது, ஒருத்தர்ட்ட போய் தேவையில்லாமல் போய் பணத்தை கொடுத்துட்டேன், இந்த ஆள்கிட்ட எப்படி வசூல் பண்ணுறதுன்னு தெரியல, இந்த மாதிரியான மாட்டிக்கொண்ட பணம் திரும்ப வரக்கூடிய யோக மாதம் மார்ச் மாதம் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.
Thulam rasi. Thulam ராசிக்கு அதி தேவதை வந்து சுக்கிர பகவான்.
சுக்கிர பகவானுடைய அதி தேவதை மகாலட்சுமி. அழகோட, அன்போட, அனுசரணையோட, பேச்சு திறமையோட, முக மலர்ச்சியோட, நல்ல துணிமணியோட, அற்புதமா வாழ்ன ஆசைகளுடைய ஜாதகத்தன்மை இந்த துலாம் ராசிக்காரங்க தான். இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பல இன்னலும் துன்பத்தையும் இடையூறுகளையும் சந்திச்சுக்க உங்களுக்கு இனி வருங்காலங்கள் யோகமான ஒரு நேரங்காலங்களும் கூட. ஏன்னா உங்க ராசிக்கு நேர் வீட்டில் தான், ரிஷப ராசியில தான் குரு பகவான் இருக்காரு. சாதாரண பொட்டிக்கடை வச்சிருக்கிறவன் ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் வைக்கலாம். கஷ்டப்பட்டு இருக்கிறவன் யோகங்கள் வரக்கூடிய தருணங்கள் வரலாம். இவ்வளோ நாளாக இத்தனை நாளாக இன் துன்பத்தை அனுபவிச்ச உங்களுக்கு இனி வருங்காலங்கள் இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை தான் வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. இருந்திருந்தாலும் நிறையா ஸ்டோர்ஸு, ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு, ஒரு மாலு, ரெண்டாவது இந்த நகைக்கடைங்க, இந்த டிவி ஷோரூம்பு, மொபைல் ஷோரூம்பு, இந்த மாதிரி ஷோரூமுங்க நிறையா வச்சு உட்கார்ந்த இடத்துல வியாபாரம் பண்ணி தன்னுடைய முகம் மலர்ச்சினால, பேச்சு திறமையினால, தன்னுடைய ஃபேஸ் வேல்யூனால வெல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ராசிக்காரர்களுக்கு இனி யோகந்தான். உங்களுக்கு வீடு, நிலம், சொத்து சுகங்கள்லாம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் கட்சிகள் காலதாமதமாக தான் நடக்கும். ஆனால் அந்த காலதாமதமாக நடந்தாலும் மகாலட்சுமி போல உங்களுக்கு ஒரு மனைவி அமைவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கை வந்து உச்ச நிலைமையில் அடையக்கூடிய தன்மை உண்டு. இருந்திருந்தாலும் இந்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷ காலமாகவே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பல பேர் பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்காலங்கள், நிறைய டிவைஸ் ஆகக்கூடிய ஜாதகமும் இந்த துலாம் ராசியில தான் இருக்குது. இல்லை பெண்கள் தான் பாவங்க, குழந்தை இல்லையே, குட்டி இல்லையே, கஷ்டமாக இருக்குது, நஷ்டமாக இருக்குது, இந்த பொண்ணுனால எனக்கு இடையூறுன்னு கேட்டு நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க. இதெல்லாம் ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இருந்திருந்தாலும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலங்கள் குரு பகவான் நட்பு கிரகத்தில் இருக்கிறனால உங்களுக்கு குரு கடாட்சியம் உண்டு. உங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய தன்மை உண்டு. வீட்டில் மணி விழா, நல்ல ஒரு காலங்கள். ஏன் இந்த ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம், இந்த மாதம், இந்த வருடம் யோகந்தான். கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. இருந்திருந்தாலும் கணவன் மனைவியை அனுசரித்து அன்போட பண்போட இருந்திருந்தா தான் உங்களுக்கு யோகம். மனைவின்னு சொன்னால் மகாலட்சுமி, மனைவியை தான் நேசிக்கணும். மனைவிக்கு அன்பா பண்பா நாலு கிஃப்ட்டுங்க, நாலு ட்ரெஸ்ஸுங்க, வெள்ளியில் தங்கத்தில் வாங்கி கொடுக்க கொடுக்க கணவனுடைய தரம் வந்து உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மனைவியை நேசிக்காமல் மனைவி மேலே தொந்தரவும் தொலையும் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிட்டு தான் இருக்கக்கூடிய தருணம் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு தான் யோகங்கள் நிறையவே இருக்குது. குரு கடாட்சியம், எம்பெருமான் அனுகிரகமும் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஆண் பெண் இருவருக்குமே யோக தரக்கூடிய மாதமும் இதுதான், வருடமும் இதுதான். அனுசரித்து போங்க. அன்பா பண்பா இருந்து தான் குடும்பத்தோட ஒட்டுமத்தன்மையோட இருந்திருந்தீங்கன்னா வருங்காலங்கள் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு தருணமும் உண்டு.
சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடச்சி வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். டைம் கிடச்சிச்சின்னா வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு ஒரு மூணு கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கிட்டு போங்க, சாமியை போய் பார்த்துட்டு வாங்க. பிரகாரம் சுற்றுறவங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்து நீங்களும் அதை மென்று சாப்பிட்டீங்கன்னா உங்கள் கவலை போச்சு, உங்கள் கஷ்டம் போச்சு. நஷ்டமடைஞ்ச தொழில் லாபம் அடையக்கூடிய தருணம் உண்டு. இனி வருங்காலங்கள் உங்களுக்கு தான் யோகம். துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் யோகம். அற்புதமாக வாழ போறீங்க. ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழணும்னா வடபழனி போங்க, அற்புதமாக இருப்பீங்க, குறையில்லாமல் இருக்கணும். சிவாய நம.
துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல இந்த மாதம் வேலை வாய்ப்புகள்ல இருந்து சில சில பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை செய்யக்கூடியவர்கள் அதிக அளவு வேலையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக வேலையில ரொம்ப சிக்கல்கள், இந்த இடத்துல இருக்கணுமா இருக்கக்கூடாதான்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை திடீர்னு இருந்தாப்புல உங்களுக்கு வந்திருக்கும். அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனாகப்பட்டவர் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே இந்த மாதத்துல இருந்து நீங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். பண வருவா வருமானங்கள் இந்த மாதத்துல இருந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் நீங்க பாத்தீங்கன்னா கடினமாக உழைத்து சிறுக சிறுக சேமிச்சு நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கட்டும் அப்படின்னு சில உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் கிட்டயோ இல்ல உறவினர்கள் கிட்டயோ கொடுத்து வச்சிருப்பீங்க. ஒரு கை மாத்தா கொடுத்த பணம் கூட இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாம இருக்கு. உங்களுக்கும் பிரயோஜனப்படல. அடுத்து பாத்தீங்கன்னா வாங்கினவங்களும் அதை வச்சு எதுவுமே ஒரு யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பாங்க. இந்த அளவுக்கு உங்களுடைய பணமாகப்பட்டது சிறுக சிறுக சேர்த்து உங்களுடைய கடின உழைப்புனால உங்களுடைய வேர்வை சிந்தி உழைத்த அந்த பணமாகப்பட்டது பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருக்காமலேயே இருந்திருக்கும். அது எல்லாமே திரும்ப வரக்கூடிய ஒரு நேரம். நீங்க யாருக்கெல்லாம் கடன் கொடுத்தீங்களோ, யார்கிட்ட இருந்தெல்லாம் பணத்தை எதிர்பார்த்து இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு ஆஹ் புதுசாக நீங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமும் கூட. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு இந்த மாதத்தின் இறுதியில செல்றதுனால இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் கடன் வாங்கி லோன் போட்டு பர்சனல் லோன் போட்டு இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் அடமானம் வச்சு அந்த வருமானத்தின் மூலமாக ஒரு புதிதாக ஒரு நல்ல ஒரு ஆஹ் சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகளும் இந்த மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரம். விவாகரத்து வழக்குகள், குழந்தைகள் சம்பந்தமான சில பிரச்சனைகள். ஏன்னா குழந்தைகள் சம்பந்தமான அதிகப்படியான அவமானங்களை கடந்த காலத்துல சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த அவமானங்கள் எல்லாமே விலகுமா? சில பேருக்கு குழந்தைகளுக்கு திருமணத்தை நிச்சயம் பண்ணி அந்த நிச்சயம் நின்னு போய் அந்த மன வருத்தம், மன வேதனை, அந்த குழந்தைகளையும் உங்களால சமாதானப்படுத்த முடியாது, நீங்களும் அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி எல்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க. அதுல இருந்து எல்லாமே நிவாரணம் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் ஆனவர்கள், புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் இத்தனை மாதமாக நீங்க புரிஞ்சுக்காம சில தேவையில்லாத ஒரு அஹ் முரண்பாடுகளை சந்திச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு உங்களுக்கு உண்டான சில அஹ் இடைவெளிகளை, அதாவது ஆஹ் ஒரு கணவன் மனைவியாக இருந்தா கூட அதற்குண்டான நெருக்கம்ன்றது உங்ககிட்ட இல்லாம இருந்திருக்கும். இப்போ அந்த இடைவெளி எல்லாமே குறைந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட பழகிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அங்க உச்சமாக இருக்கிறார். அடுத்து உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கணவன் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த கலத்தரக்கு கலத்தரத்துக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அன்பும் பரிதாபமும், அதாவது அன்பும் நேசமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக பெரிய அளவுல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாடுல இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்துல, இந்த மார்ச் மாதத்துல நீங்க செய்யக்கூடிய புது முயற்சிகளை கைவிட வேண்டும். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய அளவுக்கு கிரகங்கள் சப்போர்ட்டா இல்ல. ஆறாம் இடத்துல அந்த புதனும் சுக்கிரனும் நீ புதன் நீச்சமா இருக்கிறாரு, சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு, ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு. அதனால சில தேவையில்லாத வம்பு வழக்குகள் இந்த காலகட்டத்துல சில கேஸ்ல எல்லாம் போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு தருணம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை அப்படியே வேலையை விட்டு நீக்கி உங்களை ஊருக்கு போகக்கூடிய ஒரு தருணம் கூட வரலாம். அதனால கொஞ்சம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையோட இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல தீரக்கூடிய ஒரு நேரம். குடும்ப தேவைகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஊர்ல வெளிநாட்டுல நாங்க சொத்துக்கள் வாங்கலாமா, இங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுல கடன் வாங்கி பண்ணாதீங்க. பண்ணலாம், அதுல எந்த ஒரு முய இதுவும் இல்லை, உங்களுக்கு நெகட்டிவான பாயிண்ட்ஸ் இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறிய கடன்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு. அதுல உள்நாட்டுல இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் துலாம் ராசி அன்பர்கள் கடன் வாங்கி சிறிய சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா பெண்களுக்கு மிக பெரிய அளவுல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். நீங்களே இண்டிபெண்டா, ஏன்னா சில குடும்பத்துல துலாம் ராசி அன்பர்கள் நீங்க தான் பிரெட் வின்னரா இருப்பீங்க, உங்களுக்கு தான் அந்த குடும்பத்தை நடத்தி செல்லணும் அப்படின்ற மாதிரியான மிக பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கும். ஏன்னா கணவர்னால சில சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, குழந்தைகளை காப்பாற்றணும், அடுத்து மாமனார் மாமியாரை வச்சு கா உழைக்கணும், இந்த மாதிரியான அந்த குடும்பத்துல ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி பெண்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய ஒரு வெளிச்சமான ஒரு தீர்வுகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றங்கள், வேலையில இது நாள் வரைக்கும் இருந்த கரைபடிந்த ஒரு நாட்கள் எல்லாமே உங்களுக்கு தீர்வுக்கு வரக்கூடிய நேரம். கெட்ட பெயர் அதிகமா இருந்திருக்கும், அவமானங்கள் இருந்திருக்கும், அசிங்கங்கள் இருந்திருக்கும். எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு ஒரு நடைபிணமாக தான் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள். இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் மனசை ஒரு ரிலாக்ஸாக வச்சுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த மனம் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய சிந்தனை, அந்த சிந்தனை தான் நம்ம ராசி பலனாக சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது உங்களுடைய ராசி அதிபதியே அங்க சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். வருமானத்திற்கு ஒன்றும் குறைச்சலே இருக்காது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. ஆனால் வரக்கூடிய வருமானத்தை எப்படி நீங்க சேமிக்கிறீங்க, எப்படி செலவு பண்றீங்க அப்படின்றதுதான் இந்த மார்ச் மாதத்துல இருக்க போகுது. கைக்கு எந்த விதமான ஒரு பிடித்தமும் இல்லாம செலவு பண்ணக்கூடிய ஒரு தருணம். அதாவது கடன் வாங்கிதான் நம்ம இதை செய்யணும் அப்படின்லாம் இல்லாம வரக்கூடிய வருமானமும் வரக்கூடிய செலவுகளும் நிகராக ஆகுவதற்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. பெண்களுக்கு பெண்கள் புது முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஒரு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன், இல்ல ஒரு டியூஷன் சென்டர் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், இந்த மார்ச் மாதத்துல இருந்து செய்யலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக செய்யலாம். அதற்குண்டான ஒரு பாக்கியமான அமைப்புகள் உங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்துல இருக்கு. ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பத் பதினோராம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியனாகப்பட்டவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதனால எப்படியாவது போராடியாவது நீங்க அந்த தொழில்ல முன்னேறக்கூடிய ஒரு தருணம். போராட்டம் தான் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையே. அந்த வாழ்க்கையில போராட்டம் இல்லாத ஒரு வெற்றிகளே கிடையாது. அதனால ஒரு போராடி தான் இப்பவும் நீங்க அந்த தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அன்பான துளாராசி நேயர்களே, உங்களுடைய பருவத்திற்கேற்ப துளாராசியை கவனிங்க. ஏனென்றால் மிகவும் துன்புறுத்தப்படக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. அந்த ராகு, அந்த ராகு கிட்ட மீனை மாட்டிக்கிட்டு, மீனும் இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி. அந்த ஆறாம் அதிபதியுடைய ராசியில் மீனை மாட்டியிருக்கிறதுனால மீனத்துக்குடைய ருண ரோகம் பிணி பீடை எல்லாமே தொல்லையெல்லாம் என்ன பண்ணிடும், இந்த துளாராசி கொடுக்கும். துளாராசி கொடுப்பதனால துளாராசி தனக்காக பேசலைனாலும் பிறருக்காக பேசி அதில் பேசுகின்ற விதத்தில் தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். அவங்க வந்தால் இதை சொல்லிடுவாங்க, இவங்க வந்தால் இதை சொல்லிடுவாங்க, இவங்க இப்படி சொன்னால் என்ன நடக்கும், அவங்க சொன்னால் எப்படி நடக்கும்னு கொஞ்சம் பேச்சை அட்வான்ஸாக பேசுகிறதுனால தான் அங்கே பிரச்சனை. யாராக இருந்தால் என்ன, வந்த பிறகு பார்ப்போமே, வராத ஒன்றுக்கு வருவதாக நினச்சி நீங்கள் துளாராசி நேயர்கள் போராடி கொண்டு இருப்பீர்கள். நம்பிக்கை துரோகம் நடக்கும். காதலர்கள் உங்களுக்கு கை கொடுப்பதில் நிறைய சிரமங்கள் இருக்கும். நீங்கள் காதலிக்கிற முறையும் தவறாக இருக்கும். காதல் என்பது உங்களுக்கு வரும். எப்படிப்பட்ட காதல்? உங்களை அடிக்கிறான் கணவன், அவங்களையும் காதலிப்பீங்க. ஒரு புதுசாக ஒரு படிக்கிற நேரத்தில் ஒரு புக்கு கிடைக்காது, அந்த புக்கு கேட்டிருப்பீங்க, அவங்க உதவி செஞ்சுருப்பாங்க, அதன் மீதும் காதல் வரும். ஒரு பொருளாதாரத்தை பொறுத்த வரையும் ஒருத்தவங்க வாங்கி கொடுப்பாங்கன்னு நினைப்பீங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க. வேறு ஒருத்தவங்க யாராவது வாங்கி கொடுப்பாங்க, அவங்க மீதும் காதல் வரும். ஏனென்றால் துளாராசிக்காரர்களுக்கு எப்படின்னு கேட்டால் தர்ம கர்மத்தை தர்மத்தை சார்ந்தவர்கள் அவங்கெல்லாம். அவங்கள தேவகுணம், ராட்சச குணம், மனித குணம்னு இருக்கிறதுல அந்த ராட்சச குணத்தில் போனாங்களா தேவ குணத்தில் போனாங்களா? ஏன்னு கேட்டால் விசாக நட்சத்திரம் அந்த ராசியில் குருவோட வீடு தான், குருவோடைய நட்சத்திரம் தான். ஆனால் அது ராகுவோட சாரத்தில் போகும். அந்த கர்ம பதிவு ராகுவாக மாறும். அப்போ குருவே ராகுவோட பதிவில் போகும்போது அப்போ ராகு என்ன பண்ணுவார்? அப்போது இவங்களை பார்க்கும்போது ஒருவர் ஒருவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இருப்பாங்க அந்த துளாராசி நேயர்கள் என்றால், அவர்கள் வந்து தன் உள் மனதுக்குள்ளாலையும் போராடுவாங்க, வெடி உடலாலையும் போராடுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும். முடிவு சரியான முடிவுன்னு தப்பான முடிவை எடுத்துடாதீங்க. சரியான முடிவு வருவது வரையும் கொஞ்சம் காத்து தான் இருக்கணும். அப்படி இருந்தால் நல்லது. எடுத்த கவுத்தன்னு செஞ்சிடாதீங்க. அந்த ராசி அதை செய்ய வைக்கும். அந்த தூண்டுவதற்கு இதற்கு இணையான ராசிகள் ஆங்காங்கே இருந்து கொண்டு அதில் இருக்க கிரகங்கள்லாம் சேர்ந்து இதை வந்து ரைஸ் பண்ணி விட்டுரும். ஆகையினால் பொறுமை தேவை.
உங்களுடைய திறமை இருந்தால் அந்த திறமையை அவசர குணத்தால் அடுத்தவங்க நன்மைக்காக நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் நன்மையாக ஈஸியாக செஞ்சுட்டு போகிறத போய் அதை செய்ய முடியாத தவிப்பீங்க. நிறைய விஷயங்களில் வந்து நீங்கள் விட்டு கொடுக்கறது பெருசு இல்லை, விட்டு கொடுக்கறதே உங்களுக்கு நிறைய பிரச்சனை கொடுக்கும். சில நேரங்களில் விட்டு கொடுக்காதனால பிரச்சனையாக இருக்கும். ஆகையினால் இந்த துளாராசி நேயர்கள் இந்த மார்ச் மாதத்தில் மிக மிக கவனமாக இருங்க. உங்களுடைய பயணப்பாதை நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அது செவ்வாவின் சாரத்திலிருந்தால் ஒரு விதமாக இருக்கும், ராகுவின் சாரத்திலிருந்தால் அது ஒரு விதமாக இருக்கும், கே குருவின் சாரத்திலிருந்தால் அது ஒரு விதமாக இருக்கும். இந்த துளாராசி நேயர்களுக்கு மட்டும் மூன்று மூன்று விதமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இதில் உள்ள அந்த முக்கியமான கிரகங்கள்லாம் ஆங்காங்கே இருக்கிற இடம் சக்க ரொம்ப ரொம்ப சிக்கலான இடமா இருக்குது. அங்கேருந்து தான் அதோடைய வெப்பநிலையை, அதோட தன்மையை, அதோட குளிர்ச்சியை, அதோடைய அணு அந்த ஒரு அந்த உடைய சக்தியை உங்களுக்கு வணங்கும்போது அதை எடுத்து நீங்கள் ரிப்ளை பண்ணும்போது என்ன ஆகிடும், அது ஒளியாக வாங்கி ஒளியாக மாற்றும்போது, சொல்லாக மாறும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். கண்ட்ரோலாக பேசுங்க. கண்ட்ரோலாக பேச முடியாது. அவங்கவுங்க ப வய வயதுக்கு ஏற்ப அந்த கண்ட்ரோல் மாறும். ஆகையினால் இந்த ராசி இப்பொழுது உங்களை கண்ட்ரோலை மீறி எடுத்துகிட்டு போக போகிறதுனால நீங்கள் கண்ட்ரோலாக இருங்கன்னு நாங்கள் அங்கே சொல்ல வேண்டியதாக இருக்குது. மேலும் உங்களை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு குறை சொல்லாதீங்க. உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அது பிறர் மனதை புண்புறு தன்புறுத்தி அவங்களால் மன அமைதி கெடும். ஆகையினால் நான் வந்து அவங்கள சொல்லி என்னதானே சொன்னேன்னு நீங்கள் மறுபடி மாற்றி பேசும்போது, அது மாற்றி பேசினாலும் சரி, சரியாக பேசினாலும் சரி, அது உங்களை தான் பாதிக்குமே தவிர பிறரை அவ்வளவு பாதிக்காது. ஆகையினால் இந்த இடங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த சனியும் ராகு உங்களுக்கு ஃபேவராக இல்லை. அந்த நட்சத்திரத்துக்குடைய கிரகங்களாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு நன்மை செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது. அந்த நட்சத்திர அதிபதிகள்லாம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்காங்க. ஆகையினால் இந்த துளாராசி நேயர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். தன்னை புரிந்து வாழ வேண்டும். என்றென்றும் உங்களுக்கு இஷ்ட தேவதையை வணங்க வேண்டும். உங்களுடைய நெற்றியில் பெண்ணாக இருந்தால் இரண்டு திருமணத்துக்கு பிறகு உள்ள ரெண்டு பொட்டுகளை வைக்கணும். அதே சின்ன பெண்ணாக இருந்தால் நேர்வாக எடுத்து முடி வகுத்து எடுத்தால் அந்த உச்சந்தலையில் அந்த சிந்தனா சக்தி கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.